Praise the Lord, hallelujah. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கர்த்தருடைய அதி பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று 2024 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தந்திருக்கிற நல்ல காலை வேளைக்காக நன்றியோட கர்த்தரை நாம் துதிப்போமா, மகிழ்ச்சியோட கர்த்தரை ஆராதிப்போமா. கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய தயவு என்றென்றைக்கும் உள்ளது. நினைத்து பாருங்கள், நேற்று முழுவதாக எப்படி கர்த்தர் நம்மளை நடத்தினது. அற்புதகரமான விதத்திலே கர்த்தர் நம்மளை நடத்தின கர்த்தருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் துதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா. எல்லா நோய்களிலிருந்து காப்பாற்றின கிருபைக்காக ஸ்தோத்தரிப்போமா. ஹல்லேலூயா. எல்லா விபத்திலிருந்து காப்பாற்றின கர்த்தருடைய கிருபைக்காக நன்றி செலுத்துவோமா. தேவைகள் சந்திக்கும்படியாக கர்த்தர் வழிகளை திறந்ததற்காக நன்றி சொல்லுவோமா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர ஆண்டவரே. நேற்று ராத்திரியில் நல்ல தூக்கத்தை தந்து ஆசீர்வதித்த கர்த்தருடைய கிருபைக்காக நாம் தேவனை துதிப்போமா. அவருடைய சட்டை நிழலை நம்மளை மறைத்து நல்ல தூக்கத்தை தந்ததற்காக ஆரோக்கியமாக பலத்தோடு இன்று காலை வேளையில் எழுப்பதற்காகவும் நாம் தேவனை துதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா, நன்றி சொல்லுவோமா. சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா, சோத்திரம், சோத்திரம், சோத்திர ஆண்டவரே. இன்று காலை வேளையிலும் கிறிஸ்துவேசுக்குள்ளாக நம்மளை வெற்றி சிறக்க பண்ணி நடத்த போற கர்த்தருடைய கிருபைக்காக தேவனை துதிப்போமா. கரம் பிடித்து நடத்த போற கர்த்தருடைய கிருபைக்காக நன்றி சொல்லுவோமா. ஸ்தோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா, ஸ்தோத்திரம். தூதர்களால் எங்களை பாதுகாக்கிற உம்முடைய அற்புதத்துக்காக நன்றி சொல்லுகிறோம் ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே. என்ற காலை வேளையில் எங்களை கரம் பிடித்து அப்பா எங்களுக்கு தேவையான ஆலோசனையை தந்து ஆண்டவரே எங்களை நடத்த போற கர்த்தருடைய கிருபைக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்முடைய வழிகளில் எங்களை நடத்துகிற உம்முடைய வல்லமைக்காக நன்றி ஆண்டவரே. நன்றியோட சோத்திரம், நன்றியோட சோத்திரப்பா, நன்றியோட சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறப்பா, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உம்மைக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஸ்தோத்திரம். 146ஆம் சங்கீதம் 1வது வசனம். அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரே துதி, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரே துதிப்பேன், நான் உள்ள அளவும் என் தேவனையே கீர்த்தனம் பண்ணுவேன். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணியில்லாத மனுபுத்திரனையும் நம்பாதீங்கள். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் கர்த்தாவை உமேல் கர்த்தாவை நம்பிக்கை வைத்திருக்கிறேன் ஆண்டவரே. உம்மை மட்டும் நாங்கள் நம்புகிறப்பா. ஸ்தோத்திரம். உம்முடைய கர்த்தாவை கிருபையிலும் உம்முடைய பிரசன்னத்தில் எங்களை மறைத்துக் கொள்ளும் ஆவிக்குரியதான ஒரு ஊற்றுதலே தந்து எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். நாம் சேர்ந்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, சொர்க்கீய தகப்பனே, அருமையான நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. இன்று காலை வேளையில் ഈ மெசேஜ் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இன்றைய தினம் கர்த்தாவே, ഈ மெசேஜ் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஆசீர்வாதமா மாறட்டும். ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தினமா இன்றைய தினத்தை கர்த்தர் மாற்றுவீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. தண்ணீரே திராட்சரசமா மாற்றினது போல ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு மக்களிலும் அவருடைய வாழ்க்கையில் கர்த்தாவே ஆமென் அன்எக்ஸ்பெக்டடான மிரக்கல்ஸ் வெளிப்படட்டும் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையை ஹல்லேலூயா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வாதமா மாறட்டும் ஆண்டவரே. நோய்கள் குணமாகட்டும்.
நோய்களின் கற்றுகளை நாங்கள் கடிந்து கொள்கிறோம் அப்பா. இப்போதே அவர் விடுதலை ஆகட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம். தலை சுற்றுகிற அனுபவங்கள் இப்போதே குணமாகட்டும். ஆமென். தலைக்குள்ள இருக்கிறதா இருக்கிற அந்த பாரங்கள் அப்படிப்பட்டதா இருக்கிற ஆமென் ஹல்லேலூயா அனுபவங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும். தலை சுற்றுகிற அனுபவம், தலைமேல் ஒரு பாரம் இருக்கிற மாதிரி அனுபவப்படுகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும். பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆமென். முதுகு எலும்பு சம்பந்தமாயிருக்கிற எல்லா பலவீனங்களும் இப்போதே குணமாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். டிஸ்க் சம்பந்தமாயிருக்கிற ஆமென் பலவீனங்கள் இப்போதே குணமாகட்டும். பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆமென். கால ஆளு நிலத்து வைக்க முடியாதபடி பாரப்படுகிற, தாழ்த்து வைக்க முடியாதபடி பாரப்படுகிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும். அற்புத சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையில் கர்த்தாவே பல டெஸ்டுகளுக்காக, பல டெஸ்ட் அட்டன் பண்ண போறவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கணும். ஆமென். டிரைவிங் டெஸ்ட், வைவா, ஆமென் ஸ்தோத்திரம். எப்படிப்பட்ட எந்த டெஸ்டுகளா இருந்தாலும், எந்த எக்ஸாம்பிளா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் இன்று காலை தினம் கர்த்தாவே அற்புதங்களை செய்யணும். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கணும். அந்த டெஸ்டுகள் அவர் பாஸ் ஆகணும், வெற்றியை பெற்றுக்கொள்ளட்டும், வழிகள் திறக்கப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். நம்முடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு போதகருக்காகவும் நன்றி. கடன் பாரத்திலிருந்து விடுவிப்பீராக ஆண்டவரே. புது வழிகளை திறந்து கொடுத்த ஆசீர்வதியும். எல்லா பிரியப்பட்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்ட கிருபைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமான விதத்தில் ஆசீர்வதிப்பார். நாளை 9:30 மணிக்கு ஸ்பெஷல் மீட்டிங் இருக்கும். கரெக்டான நேரத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எரேமியா 48ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நாம் வாசிப்போம். கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். பிரியமானவர்களே, நல்ல கவனியுங்கள். கர்த்தருடைய ஊழியம், கர்த்தருடைய வேலை, ஆமென், தேவராஜ்ய சம்பந்தமாயிருக்கிற காரியங்களை நாம் செய்யும் போது, இல்லை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நம்முடைய பொறுப்புகள், நாம் செய்ய வேண்டியதா இருக்கிற காரியங்கள் நாம் அசதியாய் செய்தீங்கன்னா நாம் சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். நாம் ஒரு பேருக்காக எந்த காரியத்தை நாம் செய்யக்கூடாது. ஆமென். நீங்கள் ஆராதனைக்கு வருகிறார், ஆமென், ஆராதனை பாடல்கள் பாடும் நீங்களும் பாடிட்டே இருக்கிற, ஆனா என்ன பாடிட்டே இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது, அர்த்தம் புரியாமல் அதை கவனிக்காமல் ஆமென் அசதியாய் சும்மா அசால்ட்டா பாடிட்டே இருக்கிறார். ஸ்தோத்திரம். நீங்கள் அப்படி பாடக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுட்டே இருக்கிறார், ஆனா உங்களோட சிந்தனைகள் வேற எங்கேயோ இருக்கிறார். நீங்கள் சும்மா அங்கே இருந்துட்டு தலையை குலுக்கிட்டே இருக்கிறார், ஆனா அவன் எது உங்களுக்கு புரியதில்லை. வசனத்தை வாசிக்கிறது அப்படியே வாசித்து விடுகிறது, என்ன வாசித்து கொண்டு இருக்கிறான்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஏதோ கடமைக்காக பேருக்காக செய்கிறது போல. பிரியமானவர்களே, அப்படி நீங்கள் செய்யக்கூடாது. அசால்ட்டா தேவனுடைய ராஜ்யத்தில் தேவ காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாது. ஆமென். நீங்கள் எதை செய்தாலும் அதே நீங்கள் ராமன் ஆமென் கவனமா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா பூர்ண ஹிருதயத்தோட முழு மனதோடு நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும், நீங்கள் பலப்படும். ஸ்தோத்திரம். நமக்கு தெரியும், சிலர் வந்து ஆபீஸ்ல இப்படித்தான் போஸ் இருக்கும்போது நல்லா வேலை செய்யும். ஹல்லேலூயா. ஆனா போஸ் போனா ஆமீன் எந்த வேலையும் செய்ய மாட்டான், அப்படியே சும்மா சுற்றிட்டே நடப்பாங்க. ஹல்லேலூயா. இது ஆமீன் நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற ஆமீன் போஸ், இந்த உலகத்தில் இருக்கிற மேனேஜர்ஸை உங்களுக்கு ஏமாத்தலாம். ஆனா ஆமீன் ஸ்தோத்திரம், பரலோகத்தில் இருக்கிற தேவனை நீங்கள் ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. அவர் எப்போதும் உங்களை கண்டுட்டே இருக்கிறார், பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆதலால் பிரியமானவர்களே, நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலும் செய்கிற காரியங்கள் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது தேவ ஆமென் வேலையமா ஊழியமா பந்தப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாற்றையும் நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் செய்கிற காரியங்கள், தேவனுக்கென்று செய்கிற காரியங்கள், நீங்கள் ஆமென் ஸ்தோத்திரம் எதை நீங்கள் அசதியா செய்யாமல் ஸ்தோத்திரம் அசால்ட்டா செய்யாமல் நீங்கள் அதே ஸ்தோத்திரம் உற்சாகத்தோடும் முழு இருதயத்தோடும் பூர்ணாத்மாவோடும் கூட நீங்கள் செய்து பாருங்கள். அப்போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஸ்தோத்திரம். ஆம், சில நேரங்கள் வந்து ஜெபிக்க இருந்தாலும் ஆமென் ஸ்தோத்திரம் பைபிள் வாசிக்க இருந்தாலும் நம்முடைய இருதயங்களை வந்து நம்முடைய சிந்தனைகள் வந்து எங்கேயோ இருக்கிறார். ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, அப்படி நாம் எதையும் செய்யக்கூடாது. ஆமென் ஸ்தோத்திரம். நீங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லாமல் நீங்கள் கர்த்தருடைய காரியங்கள் செய்யக்கூடாது. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் எதே செஞ்சாலும் அதில் உங்களுக்கு நன்மை கிடைக்காது. ஆமென். உங்கள் குடும்பமாகட்டும், உங்களுடைய வேலைகளாகட்டும், உங்களுடைய பிசினஸ்கள் ஆகட்டும், ஆமென் நீங்கள் கர்த்தருக்கு செய்யற காரியங்கள் ஆகட்டும், சர்ச்சுக்கு போகிறதாகட்டும், ஜெபம் பண்ற காரியங்களாகட்டும், ஆராதனை செய்கிறாகட்டும், அது எந்த காரியங்களா இருந்தாலும், இன்னொரு ஆளுக்காக நீங்கள் ஜெபிக்கிற காரியங்களாகட்டும், ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா, நீங்கள் எதே செஞ்சாலும் ஹல்லேலூயா இன்ட்ரெஸ்டோடு கூட ஒரு விருப்பத்தோட மனவாஞ்சையோடு கூட ஆமென் ஸ்தோத்திரம் நீங்கள் அதை ஆமென் கவனமா அதை நீங்கள் செய்யும் போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் ஃபுல்லி அதிலே மனசு வைத்து நீங்கள் அதை செய்யணும். அப்போ தான் அதோட நன்மைகள் வெளிப்படுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் வெளிப்படும், நம்முடைய எல்லைகள் விரிவா மாறும், ஒரு மகத்தமா மாறும். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you, God bless you. Amen.